வணக்கம், jai samayal என்ற ஸ்பெஷல் பூண்டு ஊறுகாய். நான் வந்துங்க ஜெய் பிக்கிள்ஸுன்ற நேமில் லைசன்ஸ் வாங்கி ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணுறேன். பூண்டு விலை அதிகமாக இருந்தாலும் கேட்குறவங்களுக்கு அப்புறம் கொடுத்து தானுங்க ஆகணும். அதனால் ஒரு கிலோ பூண்டு வாங்கி ஊறுகாய் போட்டுட்டேன். அதை பாட்டிலில் எப்படி அடைக்கிறேன்னு பாருங்கள். என்னுடைய ஸ்டிக்கர் பூண்டு ஊறுகாய்க்குங்க, அட்ரஸோட ஃபோன் நம்பரோடு இருக்குங்க. அதில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டேங்க. அது மாதிரி நூறு எம்எல் பாட்டில், இந்த பாட்டில் இதுலேயும் ஸ்டிக்கர் ஒட்டிட்டேன். மூடி பாருங்கள், அதில் வேடு போட்டு போட்டிருக்கேன். ஊறுகாய் போட்டுட்டு இதோட ஒரு கால் கிலோ ஊறுகாய்னா இது முக்கால்வாசி வருங்க. கால் கிலோ ஊறுகாய், கால் கிலோ பாட்டிலு, நூறு எம்எல் பாட்டிலு எல்லாத்துலேயும் ஊறுகாய் போட்டுட்டேங்க. மூடிட்டு சீல் வச்சுட்டு பார்க்கலாங்க. கால் கிலோ ஊறுகாய் நூற்றி இருபது, நூறு எம்எல் ஊறுகாய் ஐம்பது ரூபாய். சீல் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இதுதான் சீல் பண்ணுற மிஷினுங்க. இப்போ ஊறுகாயை சீல் பண்ணுறேன் பாருங்கள். ஊறுகாய் பாட்டிலை வந்து அந்த கேப்பை வந்து இந்த சீலிங் மிஷினில் இப்படி வச்சுட்டு சென்டரில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அது சீல் ஆகிடுங்க. இது பாருங்க, பாட்டில் சீல் பண்ண பிறகு நம்ம கடையில் எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரியே நான் செஞ்சு கடைங்களுக்கும் வைக்கிறேன். வீட்டில் வந்து வாங்குறவங்களும் வாங்குறாங்கங்க. இப்படி தான் சீல் பண்ணுறது. இதை இனிமேல் வந்து கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். எந்த வேலையும் நம்ம பெரிய கஷ்டமான வேலை கூட சந்தோஷமாக செஞ்சால் அது ஈஸியாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். jai samayal subscribe பண்ணுங்கள். நன்றிங்கம்மா.